மதுரையில் தென்மண்டல வளர்ச்சி வாரியம் அமைக்க வலியுறுத்தி சிவகங்கை அரண்மனை வாசலில் காமராஜர் மக்கள் கட்சியினர் நேற்று ஆர்ப்பாட்டம் செய்தனர். மாவட்ட தலைவர் அருளாந்து தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் மரிய லூயிஸ், பொருளாளர் சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் குமரையா பேசினார். தொகுதி தலைவர் பிரபாகரன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஆனந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்தங்கியுள்ள தென் மாவட்டங்களில் சீரான வளர்ச்சியை உருவாக்கிட மதுரையில் தென்மண்டல வளர்ச்சி வாரியம் அமைக்க வேண்டும். காவிரி, வைகை, குண்டாறு இணைப்பு திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும். காரைக்குடியில் இருந்து திருப்பத்தூர் வழியாக மதுரைக்கு புதிய ரயில் பாதையை ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டன. தொடர்ந்து பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கினர்.
இணைப்பு திட்டத்தை செயல்படுத்து, உருவாக்கு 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 உருவாக்கு. குன்னக்குடிக்கும் பிள்ளையார் பட்டிக்கும், குன்னக்குடிக்கும் பிள்ளையார் பட்டிக்கும் ரயில் பாதையை உருவாக்கு, ரயில் பாதையை உருவாக்கு. மேம்படுத்து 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 மேம்படுத்து. அழிந்து கொண்டிருக்கின்ற, அழிந்து கொண்டிருக்கின்ற மானாமதுரை சிப்காட்டை, மானாமதுரை சிப்காட்டை மேம்படுத்து மேம்படுத்து கொண்டு வா. சிவகங்கை மாவட்டம் முழுவதும் உழவர் சந்தையை கொண்டு வா, உழவர் சந்தையை கொண்டு வா. கஞ்சாவின் பிடியில் இருந்து, கஞ்சாவின் பிடியில் இருந்து இளைஞர்களை காப்பாற்று, இளைஞர்களை காப்பாற்று.
தொடர்ந்து வற்புறுத்தி வர்றோம். அதுபோல நாங்க வந்து சும்மா போகிற போக்குன்னு சொல்லிட்டு போறோம் இல்ல, நாங்க முறையா கலெக்டரை மனு கொடுக்குறோம். மக்கள் கட்சி சார்பில் என்னுடைய கலெக்டர் சிவகங்கை மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி சார்பில் தான் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காக மனு. அடுத்து சிவகங்கை பக்கத்துல சுற்றி உள்ள ஊரு அமைச்சர் இந்த மாவட்டத்தோட தலைநகர், மாவட்டத்தோட தலைநகர்ல ட்ரெயின் நிற்காதாங்க. குறிப்பிட்ட ட்ரெயின் தான் நிற்குமா? எந்த ட்ரெயின் நிற்கிறது இல்லை, ஒரு சில ட்ரெயின் தான். சிவகங்கை மாவட்டத்துல ஏற்கனவே மதுக்கடைகள் இருக்கு. ஆனா ஏற்கனவே உள்ள டாஸ்மாக் கடை எடுத்ததா நம்ம தமிழகம் முழுவதும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல, இவங்க ஏற்கனவே உள்ள டாஸ்மாக் கடையை விட இப்ப லேட்டஸ்டா பணக்காரன் ஏழைய கிளப் என்ற போர்வையில இந்த குடிகாரர்களை, நல்லவர்களை மேலும் குடிகாரர்கள் ஆக்குவதற்கு மதுபான கூடங்கள் திறந்துகிட்டு இருக்கு. அன்பான முதல்வர் அவர்களே, உங்களிடத்துல கேட்கிறோம், நீங்க எங்க தலைவர்கிட்ட நேரடியாக விவாதம் பண்ண ரெடியா? நாங்க சொல்றோம் எங்க தலைவர்கிட்ட, எங்க தலைவர் நேரடியாக விவாதத்துக்கு வருவார். ஏன் கேட்டா சிவகங்கை மாவட்டத்துல, சிவகங்கை மாவட்டம் முக்கிய ஊருங்க இருக்கு. அது முன்னாடி இருக்கிற ஊரு காரைக்குடி. காரைக்குடியில எனக்கு தெரிய 4 மதுபான பார்கள் அமைக்கப்பட்டிருக்கு எக்ஸ்ட்ரா.